வணக்கம் நண்பர்களே, சொந்த பந்தங்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம RVM auto consulting Salem மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் சிவன் கோவில் மிக அருகில். நம்ம சொந்த பந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஃபஸ்ட் டைம் இந்த ஜூபிட்டர் வந்து உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். அது வந்து வீடியோ போட முடியல. அண்ணன் பாரு வந்திருக்காரு, திருப்பூர் அண்ணன். ஆல்ரெடி அந்த ஆக்டிவா வண்டிக்காக கேட்டிருந்தாரு. அந்த ஆக்டிவா வண்டி கொடுத்துட்டேன். ஹோண்டா ஆக்டிவா இதுக்கு முன்னாடி போட்டது, அந்த டூயட்டு அது எல்லாமே கொடுத்தாச்சு. அந்த அந்த வண்டிக்காக வந்துட்டார். அப்புறம் பார்த்துட்டு அண்ணன் இந்த வண்டி ஜூபிட்டர் வந்து வீடியோ போடலை, அண்ணனுக்காக இந்த வண்டி தான் உங்களுக்கு வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதனால் உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிறதுக்கு தான் அதை இப்போ வந்து அண்ணனோட வீடியோ போட போகிறேன். அண்ணன் திருப்பூர்லேருந்து வந்திருக்காரு, கேட்கலாம் எப்படி என்ன சொல்கிறாங்க. பேசுங்க
ஆ.
பேசுங்க சும்மா.
வணக்கங்க. ம்.
அண்ணா, நீங்கள் என்ன திருப்பூர் என்ன ஊருங்கண்ணா? திருப்பூரில்
திருப்பூர் பிச்சம்பாளையம்.
திருப்பூர் பிச்சம்பாளையம். சொல்லுங்கண்ணா, வண்டி அங்கே பார்த்து சொல்லுங்கள்.
ஆ.
திருப்பூர் பிச்சம்பாளையத்துலேருந்து அண்ணன் வந்திருக்காரு. வண்டி பார்த்தீங்களாண்ணா?
ஆமாங்க.
ஓட்டி பார்த்தீங்களா?
ஓட்டி பார்த்தாச்சு.
கிட்ட வச்சு சொல்லுங்கள்.
ஓட்டி பார்த்தாச்சு. நல்லாயிருக்கு வண்டி, நல்லாயிருக்கு.
மனசுக்கு பிடிச்சிருக்குதுங்களா?
பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு.
விலை உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கேட்ட மாதிரி இருக்குங்களா?
ஆ இருக்கு, திருப்தியாக இருக்குது.
நான் சொல்கிறதில்ல, உங்கள் மனசுக்கு திருப்திப்பட்டதை மட்டும் சொல்லுங்கள்.
இல்லை இல்லை, நமக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்குது.
திருப்தியாக இருக்குது. வண்டி ஓட்டி பார்த்தீங்களா?
திருப்தியாக இருக்குது, நல்லாயிருக்கு.
வண்டி பிடிச்சிருக்குதுங்களா?
ஓட்டி பார்த்தாச்சு. ஓட்டி பார்த்தா வண்டி நல்லாயிருக்கு.
நீங்கள் எந்த வண்டிக்காக வந்தீங்க?
ஆக்டிவாக்காக வந்தேன்.
இந்த வண்டி வந்து வீடியோவில் வந்து நண்பர்கள் வந்து வீடியோவில் வந்து போடுறேன்னு சொல்லியிருந்தேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது வந்து இன்றைக்காக போட இருந்தது. அதுக்குள்ளே அண்ணன் எடுத்துட்டார் இந்த வண்டி.
ஆமாம்.
அடுத்தது மறுபடியும் வந்து ஸ்கூட்டி இருக்குது, ஜூபிட்டர் இருக்குது, ஆக்டிவா இருக்குது, போடுறேன். நாளைக்கு நாளான்னைக்கு சர்வீஸில் இருக்குது, 2 நாளில் போடுறேங்க. சரிண்ணா, ஓகே. நான் உங்களுக்கு திருப்தி தான்?
ஓகே, நன்றி.
மனசு திருப்திங்களா?
திருப்தி திருப்தி.
திருப்பூர் இப்போ ஓட்டிகிட்டு தான் போக போகிறீங்க?
ஆமாம் ஆமாம்.
ஓகே, நன்றிங்க.
சரி, ஓகே, thanks.
அண்ணன் திருப்பூருக்கு வண்டி ஓட்டி தான் போக போகிறாரு. பக்காவாக வண்டி எல்லாம் கொடுத்துருக்காங்க அண்ணனுக்கு புது வண்டி மாதிரி. வண்டி அண்ணனுக்கு இந்த வண்டி சோல்ட் ஆயிடுச்சு. இந்த வண்டி வீடியோவுக்கு வராது. அதனால தான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன் நண்பர்களே. மறுபடியும் வந்து ஜூபிட்டர் 2015 2 வண்டி இருக்குது, ஹோண்டா ஆக்டிவாவும் இருக்குது. அடுத்தடுத்து போட போகிறேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு ஏழு மேல் அண்ணனும் ஒரு நம்மளை மாதிரி ஒரு நடுத்தர மக்கள் நம்ம வீடியோ வந்து வருஷக்கணக்காக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. இந்த தடவை அந்த ஆக்டிவா எடுத்துக்கலான்னு வந்திருக்காரு. அப்புறம் அவருக்கு நல்லபடியாக அதை நினச்சதை நான் அதை விட சூப்பராகவே வந்து அமைஞ்சிருக்கு அவருக்கு. அது மாதிரி உங்களுக்கும் கண்டிப்பாக வரும், கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். எல்லாமே நம்ம கடவுள் நம்பிக்கை தான். நல்ல வண்டி ஆனால் எல்லாத்துக்கும் கிடைக்கும். பழைய வண்டி வாங்கும்போது நம்மகிட்ட வாங்க, பயப்பட தேவையில்ல. ஒரு ஏழை எளிய மக்களுக்காக தான் நம்ம செஞ்சிகிட்ருக்கோம். நம்ம இடத்துல இருந்து அண்ணா எல்லாம் பார்த்துட்டாரு, திருப்தியாக பண்ணி கொடுக்கலாம். எப்போவுமே நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம், எப்போவுமே நல்லா இருப்போம். வாழ்க வளமுடன். நன்றி.